Hello, welcome to U S. நான் தான் உங்கள் தமிழ்நாடு ஃபார்ம் ஜெமினி பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குற நெல் தான் I R இருபது. இது அதிகமாக யாரும் அந்த பழைய நெல்லுன்னு நடமாட்டாங்க. இப்போ எங்கள் ஊரில் இதை ஒருத்தர் நட்டிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கருது கொஞ்சம், ஆனால் வந்து நம்ம இதை ஒரு ஒரு பயிர் நட்டாலே கிட்டத்தட்ட ஒரு இருபது பயிர்லேருந்து இருபத்தஞ்சி பயிர் குறையாமல் வரும். அதோட இது நெல் வெயிட்டு நல்லா நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் இருக்கும்போது அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து கருது வந்து நல்லா கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. கொஞ்சம் செவ செவன்னு தான் இருக்குது. நான் வெயிட்டு எடை போடுறதை மட்டும் சொல்கிறேன். இது மொத்தமாக அவங்க ஒரு ஏக்கர் நட்டிருக்காங்க. நல்லா கொஞ்சம் தூர் வெடிச்சிருக்கு. அதிகமாக இதில் வந்து பூச்சி வந்து தாக்குதல் வந்து இலை சுருட்டு புழு அதிகமாக, அதாவது பத்து நாளைக்கு ஒரு வாட்டி அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ கருது வந்திருக்கு, அப்பயும் அடிச்சிருக்கு இலை சுருட்டு புழு. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது? கருது கொஞ்சம் ஓகே குட்டாக வந்திருக்கு. நாற்பத்தி ரெண்டு எல்லாம் நட்டிருக்காங்க. ஒரு பக்கம் உட்காந்துருக்கு, ஒரு பக்கம் அது கொஞ்சம் சாயாது அதோட. ஆனால் நெல் வந்து செழிப்பாக வரல ஒன்றும். இது ஒரு பழைய நெல்லுனால நல்ல நல்லா கொஞ்சம் கருது வந்திருக்கு. ஆனால் பூச்சி தாக்கம் கிட்டத்தட்ட இவங்க ஒரு ஏக்கர் வெள்ளாமல் விட்டுருக்காங்க. பூச்சி தாக்கல் மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மா வாங்கி மருந்து அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த ஓரமாக உட்காந்துருக்கு. அது என்ன தாக்கல்னு தெரில. இது வந்து ஏதோ ஒரு இது ஒரு பூச்சி பேர். அது பேர் என்ன, அரிசி வண்டுன்னு ஒரு பூச்சி இருக்குது. அது இப்போ தான் வரும். அது கருது வரத்துக்கு முன்னாடி வரும். அதுக்கு பார்த்து மருந்து அடிச்சிருந்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். நம்ம இப்போ தான் அந்த பக்கம் வரோம். இதுக்கு வயசு வந்து நூற்றி இருபது நாள். I R இருபது. இங்கே பாருங்கள், பயிரை என்றீங்களா? ஒரு தூர் ஒரு தூர். இங்கே பாருங்க, இங்கே யானை கொம்பான் கருது வரும்போது வந்திருக்கான். இங்கே பார்த்தீங்களா, ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. மொத்தமாக ஒரு இங்கே பாருங்க, ஒரு ஐம்பது தூர் இருக்கும் ப்ரோ. இங்கே இருங்க, ஐம்பது தூர் ஐம்பது தூர். ஆனால் ஐம்பது நெல் பயிர் இல்லை. இங்கே இருங்க, நெல் கருது இல்லை. ஒன்று ஒன்று இங்கே பாருங்க தாக்கியிருக்கு. ஒன்று யானை கொம்பன் அடிச்சிருக்கு. ஒன்று இங்கே இருங்க அரிசி வண்டி தான், இப்படி சுருண்டு சுருண்டு இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க, இது இதான் இலை சுருட்டு புழு. தலைவன் இங்கே பாருங்க, முட்டையை போட்டு இப்போ தான் கிளம்பியிருக்கான்.
இங்கே பாருங்க, இலை சுருட்டு தான் ஏப்பா ரொம்ப இது சிக்கல் தான் இலை சுருட்டு. இங்கே பாருங்கள், இலை சுருட்டு I R இருபது. இன்னும் ஒரு நாற்பது நாள் நான் அப்டேட் பண்ணுறேன், எவ்வளோ மூட்டை அடிச்சிருக்காங்க ஒரு ஏக்கருக்கு பார்ப்போம். ஓகே தான் I R இருபது. ஆனால் அந்த இலை சுருட்டு ஒரே ஒரு பூச்சி தான், வேறு எந்த பூச்சியும் இல்லை இதில். பழைய நெல் நடுறோம், கொஞ்சம் தூர் வெடிக்கும். நம்ம அவ்வளோ ரசாயன உரம் தேவையில்ல, அதிகமாக இவங்க உரமும் போடல. ஆனால் மருந்து தான் ஓவராக, அந்த இலை சுருட்டுக்கு தான் மருந்து ஓவராக அடிச்சிருக்காங்க. கருது கருதை பார்க்கும்போது நல்லா கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு. பார்ப்போம் ஈல்டு எவ்வளோ வருதுன்னு நான் கடைசியாக தான் சொல்ல முடியும். இப்போ இப்போ தான் கருது வந்திருக்கு. இன்னும் ஒரு நாற்பது நாள் இது நல்லா முத்தி பழுத்து வர்றதுக்கு நாற்பது நாள் ஆயிரும். இங்கே பாருங்கள், இங்கேயும் பார்த்துருங்க, ஓரளவு ஓகே தான். இங்கே பாருங்கள், நம்ம கிளி பாய்ஸ் கூட போட்டு தள்ளியிருக்காங்க. கிளி பாய்ஸு இந்த பேக்ரவுண்டு சவுண்டு வேறு ஓவராக இருக்குது நமக்கு, அதை கொஞ்சம் நல்லா மியூட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் சவுண்டை ஏற்றி வச்சு பாருங்கள். எல்லா நெல் வகையான அப்டேட் பண்ணுறேன். நம்ம எங்கள் பக்கம் என்னென்ன நட்டுருக்காங்கன்னு சொ நான் சொல்கிறேன். I R இருபது நாற்பத்தி ரெண்டு ஆந்திரா கல்சரு, இந்த மூணு பிரைடு தான் எங்கள் பக்கம் நட்டுருக்காங்க. அது மாதிரி உங்கள் பக்கம் என்ன நடுவீங்கன்னு இந்த பக்கம் அதை அப்படியே நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். அப்படியே ஊர் பேரை கம் கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நெக்ஸ்ட் அப்டேட் ஒரு நாற்பது நாள் நான் சொல்கிறேன். நெல் பழுக்கும்போது என்னென்ன பூச்சி வருது அனைத்தையும் நான் போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க.